ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பனங்கிழங்குக்காக பனை விதையை வந்து பதியம் போடுறதுக்கு வந்தாச்சுங்க. இந்த பழம் கிடைச்சா விட்டுடாதீங்க, இது சீசனில் மட்டும்தான் கிடைக்கும்.
இந்த இடத்துல தாங்க இப்போ நம்ம வந்து பனை விதை வந்து நட போகிறோம். இது பார்த்தீங்கன்னா பாறையாக இருக்கிற இடங்க. இது ஃபுல்லாமே பாறையாக தான் இருக்குது. இந்த இடத்துல தான் மண்ணை வந்து மேடாட்டம் போட்டு அதில் தான் விதை நடுறோம். ஏன்னா அப்போ தான் வந்து பிடுங்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த விதை பார்த்தீங்கன்னா கொண்டுட்டு வந்து 10-15 நாள் ஆயிடுச்சுங்க. இன்றைக்கி நடலாம் நாளைக்கு நடலான்ட்டு இந்த 15 நாளாகவே நடவே இல்லை. இன்றைக்கி தான் இதை நடுறதுக்கான நேரம் வந்திருக்க மாட்டுக்கு. பாருங்கள், ஆடெல்லாம் மேய்ச்சிக்கிட்டு அப்படியே தான் நட போகிறோம். அதனால் இப்போ போய் மண் கொண்டுட்டு வர போகிறோம். நீங்கள் உழவு ஓட்டு போட்டிருக்காங்க, அந்த மண்ணையை கொண்டுட்டு வந்து மேடு போடலான்ட்டு நானும் முத்துக்குட்டியும் கிளம்பியாச்சு. பார்த்தீங்கன்னா நாங்கள் திடீர்னுட்டு நடலான்னு ஒரு ஐடியா வந்துடுச்சுங்க. அதனால் எந்த பாத்திரமும் எதுவும் கொண்டுட்டு வரல. ஒரு சாக்கு தான் இருந்துச்சு. அந்த சாக்குலேயே மண் அள்ளிட்டு போக போகிறோம்.
இது பார்த்திங்கன்னா நம்ம குத்தகை தோட்டம் தாங்க. வெங்காயம் நட்டிருந்தோம் இல்லைங்களா, அந்த காடு தான் இது. இப்போ உழவு ஓட்டி போட்டாச்சுங்க. அதுலேருந்து தான் இப்போ மண் கொண்டுட்டு வந்து இங்கே மேட்டில் போடுறேன். ஏன்னா பக்கத்துலேயே பைப்பு இருக்குங்க. நம்ம அந்த கிழங்குக்கு தண்ணி எதுனா தேவைப்பட்டால் இங்கேயே பிடிச்சிக்கலான்ட்டு தான் இந்த சைடில் போடுறோம்.
இப்போ மித்துவும் அவங்க அப்பாவும் மண் கொண்டுட்டு வந்து போடுறாங்க. நம்ம மித்துக்குட்டி பாருங்கள் மண் எடுத்துகிட்டு வராரு. அப்படியே கொண்டுட்டு வந்து இந்த இடத்துல போட்டாச்சுங்க. நான் இவ்வளோ மண் கொட்டியிருக்கேன். நம்ம மித்துக்குட்டி பாருங்கள் அங்கேருந்து எடுத்துகிட்டு வராரு. வாமா வாமா கொண்டு வந்து போடுங்க. அவர் கொண்டு வந்து போட்டாச்சுங்க. போடுங்க போடுங்க. பாருங்கள் Miththu எப்படி போட்டாச்சு. இந்த அளவுக்கு மண் மேடு கட்டி போட்டாச்சு. சைடில் பார்த்தீங்கன்னா கல்லும் கொஞ்சம் அணைச்சா மாதிரி வச்சுருக்கோம். இது வந்து மழை பெஞ்சிச்சுன்னா மண் கரைஞ்சிட்டு போகாமல் இருக்கிறதுக்காக. அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பனை விதையெல்லாம் கொண்டுட்டு வந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ அப்படியே விதைகளை பதியம் போட்டுடலாங்க. நாங்கள் வந்து எங்கள் ஊர்லலாம் இப்படி தாங்க பதியம் போடுவோமே. இப்படி அப்படியே சொல்லுங்கள் நீங்களே.
இதை அடிப்பக்கமாக வச்சு நாங்கள் பதியம் போட்டுருவோமுங்க. இப்படி வச்சுருவோம்.
ஏன்னா இப்படி வச்சாதான் சீக்கிரமாக வேர் விட்டு முளைச்சி வந்துடும். அதே மாதிரி கிழங்கும் மண்ணுக்குள்ளே நல்லா பெருசாக முளைக்கும். அதுக்காக தான். நம்ம மித்துக்குட்டி பாருங்கள் அப்பாவுக்கு ஹெல்ப் பண்ணுறாரு. எடுத்து கொடுங்க Miththu. அப்படியே மித்துக்குட்டி எடுத்து கொடுக்க கொடுக்க அவங்க அப்பா பதியம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா விதை வந்து நல்லாவே காஞ்சி போயிடுச்சுங்க. இருந்தாலும் உள்ளுக்கு வந்து அந்த இது ஈரம் அப்படியே இருக்குது. எங்கள் ஆடெல்லாம் பார்த்திங்கன்னா எல்லாமே சப்பி சப்பி சாப்பிட்டுடுச்சு ஆட்டுக்கு. பாதியிலலாம் அந்த தொழிலே இல்லைங்க, எல்லாமே சாப்பிட்டுடுச்சு எங்கள் ஆடு. Miththu எடுத்து கொடுங்க அப்பா கிட்ட சீக்கிரமா.
ஓகேங்க, அவ்வளோதான். இந்த விதைகளை வந்து இப்போது பதியம் போட்டாச்சுங்க. எங்களுக்கு வந்து இவ்வளோ விதைகள் தாங்க கிடச்சது. சரி, நம்ம அப்படியே இதை பதியம் போட்டுடலான்ட்டு தான் ஃபுல்லாத்தையும் பதியம் போட்டுட்டோம். மண்ணை அப்படியே கொஞ்சம் மேலே போட்டு தூவி விட்டுறலாங்க. ஏன்னா இது கொஞ்சம் மூடுனா மாதிரி இருந்தால் தான் இந்த விதைகள் வந்து காஞ்சி போகாமல் இருக்கும். அதுக்காக தான். இந்த விதை பார்த்திங்கன்னா ஆடி மாதமே போடணுங்க. நாங்கள் வந்து புரட்டாசியில் தான் போடுறோம். ஏன்னா எங்களுக்கு கொஞ்சம் டைம் செட் ஆகலை, தோட்டத்து வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்ததுனால இதை கவனிக்க முடியல. சரி, இனிமே விட்டோம்னாலும் இது வந்து முளைக்குமா முளைக்காதா தெரிலங்க. அதனால் இப்போவே போட்டுடலான்ட்டு தான் இன்றைக்கி விதைய வந்து பதியம் போட்டாச்சு. அப்படியே விதைகள் மேலே கொஞ்சம் தண்ணியும் விட்டாச்சுங்க. இது வந்து முளைச்சி அறுவடைக்கு வரத்துக்கு நமக்கு ஒரு 3 மாதம் ஆகும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி தான் இருக்கணும். இது வந்து கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி பதியம் போட்டு அதிலேருந்து கிழங்கு எடுத்து சாப்பிடுங்க. ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க. கிடச்சிச்சின்னா விட்டுடாதீங்க. எங்களுக்கு கொஞ்சம் கிடச்சிச்சுங்க. நாங்கள் வந்து அதை பதியம் போட்டாச்சு. ஓகேங்க, இந்த வீடியோ அவ்வளோதான். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்ததுக்கு thanks for வாட்சிங்.